ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கடம்பூர் போலி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா இது ஊறணும். இது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போது 100 கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் மண் ஏதாவது இருக்கும், அதனால் இப்படி நல்லா கரைச்சிட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பு வந்து நான் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக இருக்கணும். 4 ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இதை வந்து வடிகட்டிடலாம். அந்த பாகை வடிகட்டி நல்லா கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். சூடாக வடிகட்டிட்டேன் நான். இப்போ இந்த மாவை எடுத்து போட்டு நல்லா சிம்மில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நல்ல ஒரு பதத்துக்கு ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரும். நல்லா இந்த அளவுக்கு வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஒரு கப்பில் எடுத்து வச்சாச்சு. இந்த மைதா மாவு பிசைஞ்சு வச்சது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுக்கலாம். சப்பாத்தி எப்படி தேய்ப்போம் அந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கணும். இது வந்து ஈஸியாக பண்ணிடலாம். செய்ய தெரியாதவங்க கூட நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது இந்த மாதிரி ஒரு கீற்று போட்டு வச்சிடலாம் நடுவில். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இதில் நல்லா தட்டி வச்சிடலாம். இப்போ அந்த பக்கம் இருக்கிறத எடுத்து இது மேல் மாவில் மூடி வச்சிடணும். இப்போ மூடிட்டு அந்த ஓரத்தெல்லாம் நல்லா கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இனிமேல் அந்த இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக சுற்றி அமுத்தி விட்டுக்கலாம். அமுத்தி விட்டுட்டோம்னா அது ஒன்று சேர்ந்துடும். இது வெளியிலேயே மாவு வராது. இந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுட்டு ஒரு இரும்பு தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது மேலே ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பெரட்டி பெரட்டி போட்டோம்னா அது போலி ரெடி ஆயிரும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிரமமே இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம அதுக்கு உள்ளே வச்சுட்டு நம்ம தேய்ச்சோம் கூட மாவு வெளியில் வந்துடும். இது மாவு வெளியில் வராது. பாருங்கள், பிக்சரை பாருங்கள். மேலே லைட்டாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Bye friends.